Welcome to back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேயே ஒரு ப்ரீமியமான வெஹிக்கிள் வேணும்னு கேட்டதுனால உங்களுக்காக ஒரு வெஹிக்கிள் கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க வெஹிக்கிளை பார்க்கலாம். நம்ம பார்க்குற வெஹிக்கிள் HYUNDAI VERNA 2011 model, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அப்படியே பாடி லைனை பாருங்கள். பாடி லைன் ரொம்ப தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. செகண்ட் ஓனர் அவ்வளோ தெளிவாக வச்சுருக்கிறாங்க. நம்பரும் சிங்கிள் நம்பர், நல்லா பாருங்கள், சிங்கிள் நம்பர். பாடி லைனை பொறுத்த வரைக்கும் வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்படியே பாருங்கள், சின்ன கிராச்சஸ் கூட நமக்கு எதுவுமே இருக்காது. டயர்லாம் பொறுத்த வரைக்கும் டயர் ரொம்ப பெரிய டயர் போட்டிருக்கிறாங்க. அலாய் வீல் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. வாங்க நேராக இன்டீரியரை பார்க்க போகலாம். இன்டீரியரை பொறுத்த வரைக்குமே நமக்கு தெளிவாக இருக்குது. பாடி லைன் எப்படி இருக்கோ அதே போல் தான் இன்டீரியர் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா ஏசி நல்ல சில்னஸாக இருக்குது. சிஸ்டத்தை பொறுத்த வரைக்குமே கம்பெனிலேருந்து வர அதே ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,19,000 சம்திங் ஓடி இருக்குது. 1,20,000 கிலோமீட்டர் ரன்னிங்கில் இருக்குது இப்போதைக்கு. ஸ்டீரிங் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்குமே நமக்கு அதிலே எல்லாமே கண்ட்ரோல் இருந்தது. வாய்ஸ் ரெக்கார்டு, ஆடியோ எல்லாமே வந்துடுது. ரைட் சைடு பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம ஹேண்ட்லேயே 4 பவர் விண்டோ வந்துடுது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுது. ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான், மேனுவல் கியர் சிஸ்டம். டயர் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்குமே நல்லா இருக்குது. அதே போல் தான் சீட் கவரை பாருங்கள். சீட் கவர் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட் எப்படி இருக்கோ அதே போல் தான் பேக் சீட்டு நமக்கு இருக்குது. டயர் பாயிண்ட்டை பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்படியே வாங்க நம்ம பாடியை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். பாடியை சுற்றி பார்ப்போம். ரொம்ப தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ஃபேன்சி நம்பர், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் லோ ப்ரைஸில் வேணும்னு கேட்குற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல வெஹிக்கிள் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வெஹிக்கிளுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், செகண்ட் ஓனர், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 lakh something தான் ஓடி இருக்குது. Full and full ordinary maintenance பண்ணியிருக்கிறாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வெஹிக்கிள் எங்கே இருக்குது எல்லாம் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்குற நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிரபு கார்ஸ் யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற தொடர்ந்து வீடியோக்கள் உங்களுக்கு வர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.